வெள்ளையனுக்கு குளிரடித்தது. துண்டு துண்டாய் கிடந்த துணிகளை எடுத்து ஒட்டு போட்டு சட்டை தைத்து அணிந்து கொண்டான். அதை இந்தியா என்றார்கள். கோடை வந்தது. புழுக்கம் தாழாமல் அவன் சட்டையை கழற்றி எறிந்தான். அதை சுதந்திரம் என்றார்கள். சுதந்திரம் வாங்கத் தெரிந்தது, வைக்கத் தெரிந்ததா? ஆங்கிலேயன் கொடுத்தது சுதந்திரம் மட்டுமல்ல, இந்தியாவும் தான். இந்த எல்லைகளோடு இந்தியா என்றொரு நாடு எப்போதும் இருந்ததில்லை. ஆம், இந்த இந்தியா வெள்ளையனுக்கு பிறந்த பிள்ளை. ஆனால் நாம் தந்தை உரிமை கொண்டாடினோம். ஆங்கிலேயனின் சிலுவைக்குறி நம்மை கூட்டுங்குறியாக இருந்தது. ஆனால் நாம் வாங்கிய சுதந்திரமோ நம்மை சிலுவையில் அறைந்தது. அவன் கூட்டினான், நாம் கழித்தோம். அவன் தொகுத்தான், நாம் வகுத்தோம். சாதி என்றும் சமயம் என்றும் விதவிதமான வகுத்தல். விடையிலோ ஈவும் இல்லை, இரக்கமும் இல்லை. Kaviko Abdul Rahman.